ஓம் சாய்ராம். அன்பு சொந்தங்களே, வாழ்க்கை அப்படின்னா அப்படின்னு சொன்னோம்னா அது ஒரு நீண்ட பயணம் இல்லைங்களா? அது நமக்கு வரக்கூடிய ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு ஒரு தேர்வு மாதிரி, ஒரு ஒரு எக்ஸாமினேஷன் மாதிரி. ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு தேர்வு இல்லையா? அந்த தேர்வில் நாம் எப்படி பழகிறோமோ, எப்படி பதில் கொடுக்குறோமோ, எப்படி நாம் வந்து அதை நழுவ விடாமல் காப்பாற்றிக்கிறோமோ, அதுதான் நம்ம வாழ்க்கையினுடைய தரமாக மாறுது. ஒரு நிமிஷம் சிந்திச்சு பார்க்கணும். நிதானம் தவறுற பொழுது எத்தனை விஷயங்கள் நம்ம கையிலிருந்து வழுகி போகுது, நழுகி போகுது. நம்ம சுயநலம், கோபம், அவசரம், இந்த மூணும் சேர்ந்து நம்ம கையிலிருந்து நல்லவைகளெல்லாம் கடத்தி போயிடுது, நல்லவைகளெல்லாம் நழுவி போக செய்யுது. பணத்துக்காக நாம் என்ன தான் செய்கிறோம்? நாள் முழுக்க உழைக்கிறோம், வியர்வை சிந்துறோம். அந்த சிந்தனையெல்லாம் பணத்துக்காகத்தான், பணத்துக்காகத்தான், பணத்துக்காகத்தான். ஆனால் பணத்துக்காக மனுஷ தன்மையே, மனிதனையே விட்டுட்டு அதை தான் அதை தவிர்த்துட்டு அதனுடைய அர்த்தமே தெரியாமல் அது முடிஞ்சு முடிஞ்சது தான். பணம் இல்லாமல் வாழ முடியாது, உண்மை தான். ஆனால் பணத்துக்காக அதை வேதனையோடு, வேதனைக்குள்ளாக அதுக்காக ரொம்ப ரொம்ப நம்மளை வருத்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. பணம் நம்ம வசம் இருக்கணும், கண்டிப்பாக நமக்கு தேவை. நாம் பணத்தோட அடிமையாக இருக்கப்படாது அப்படின்னு தான் அப்பா சொல்கிறாரு பாபா. பெயர், புகழ், பதவி, அந்த பவர், இவையெல்லாம் நல்லது தான். ஆனால் நம்ம அதை மற்றவங்களுக்கு உதவுறதுக்காக நம்ம அதை பயன்படுத்தணும். மனுஷனாக இருக்கிறதுக்கான அடிப்படைய மரியாதை மற்றவங்களை மதிக்கிறது. அதை இழந்த மனுஷன் மாறிப்போன அந்த ரோபம் மாதிரி அப்படி தான் வாழ்கிறான். ஓடுறான், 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 பணத்துக்காக ஓடுறான், கடைசியில் செத்து போயிடுறான். சின்ன ஒரு வார்த்தை கூட, ஒரு புன்னகை கூட, ஒரு நிமிஷம் நேரம் கூட ஒருத்தருக்கு கொடுத்தா அது அவங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய வெளிச்சமாக அது வரும்ன்றது யாருக்கும் தெரியறதில்லை. அது பாபாவுடைய பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் தெரியும். மற்றவங்களை கெடுத்து நாம் வாழ முடியாது. ஒரு கணம் நாம் முன்னாடி போனது போல் தோணலாம், ஆனால் அந்த ஊஞ்சல் மறுபடியும் திரும்பி நம்மக்கிட்டே வரும். உச்சியிலிருந்து கீழே விழுற போது நான் அப்போ தான் நமக்கு நிதானம் முக்கியம் அப்படின்னு புரியும். ஆகையினால இன்றைக்கு முதல்ல நம்ம செயலில் அன்பை சேர்த்துக்கணும் அப்படின்னு பாபா சொல்கிறார். நிறைய பேருக்கு தெரியலையே வாழ்க்கை என்ன, வாழ்க்கை என்ன சொன்னால் பிறக்கிற நாள், என்ன சொன்னால் இறக்கிற நாள், நடுவில் நடக்கிற அந்த அனுபவம் தான் வாழ்க்கை. வாழ்க்கைன்னு சொன்னால் அது பிறக்கிற நாள், இறக்கிற நாள் ரெண்டுமே இருக்குது இல்லையா? நடுவில் இருக்கிற நாள் தான் அனுபவங்கள். பிறந்த நாளில் யார் வந்தாங்க தெரியாது, இறக்கும்போது யார் வரப்போகிறாங்க அதுவும் தெரியாது. ஆனால் இருக்கிற நாளில் யார் இருக்கிறாங்க, அவங்களோட அன்பாக இருக்கிறோமா இல்லையா, அது மட்டும்தான் நமக்கு தேவை. அன்பு, அந்த அன்பை செலுத்த தெரிஞ்சவன் மனுஷன், மன்னிக்க தெரிஞ்சவன் தெய்வம். எப்படி அன்பு செலுத்த தெரிஞ்சவன் மனுஷன், மன்னிக்க தெரிஞ்சவன் தெய்வத்துக்கு ஈடு. அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம பண்ணுறோம் இல்லையா, அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அந்த பிரபஞ்சம் திறக்கும் அந்த பிரார்த்தனை நேரத்தில். அந்த நேரத்தில் நம்ம மனசு அமைதியாக இருந்தால் கடவுள் நமக்கு அந்த கடவுளுடைய குரலே நமக்கு கேட்கும். ஆகையினால அந்த நேரத்தில் ஒரு ஒருத்தரும் ஒரு நிமிஷமாவது மௌனமாக இருந்து அது அந்த சுவாசத்தை ஆழமாக எடுத்து இதயத்திலிருந்து சொல்லணும். நம்ம பாபா இன்றைக்கி நாளெல்லாம் நல்லபடியாக நடக்கணும், என்னுடைய எண்ணங்களெல்லாம் ஒளியாக மாறணும், என்னுடைய உயிர் என்னுடைய ஆற்றலோடு ஒன்றாக இணையணும் அப்படின்னு பண்ணோம்னா நம்ம எல்லார்கிட்டையும் அன்பாக இருக்கும். அந்த அன்பு அந்த நேரத்தில் நம்ம அன்பு தான் நான் காட்டணும், அன்பு தான் நான் பெறணும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிட்டால் அது நடக்கும். அப்படியே அந்த ஒரு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணும்போது நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறது தான் நான் உணர்ந்த ஒரு ஒரு உணர்ச்சி உணர்வு. அந்த சிந்தனையில் நாம் நம்ம தவறுகளை நினச்சி பாபா கிட்ட சொல்லணும். இரவு நேரங்களில், பாபா நான் தவறிட்டேன், என்னை மன்னிச்சிடு, இனிமேல் நிதானத்தோட அன்போட மனசாட்சியோடு வாழ போகிறேன் அப்படின்னு பாபா கிட்ட நம்ம வந்து சொல்லணும், உறுதி சொல்லணும், அந்த அந்த நம்பிக்கையை சொல்லணும், நான் தெரிஞ்சிட்டேன்னு சொல்லணும், தப்பெல்லாம் மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லணும். அந்த சிந்தனையே அதுதான் நமக்கு ஹீலிங்காக மாறும். அது மனசை குணப்படுத்தும். அது அதுதான் மனசை குணப்படுத்துகிற மாமருந்து. எந்த ஆலயத்திலும் எந்த பூஜையிலும் கிடைக்காத சாந்தி அந்த உண்மையான மன மாற்றத்தில் தான் கண்டிப்பாக கிடைக்கும் கிடைக்கும். நாம் அது பாபாட்ட சொல்லணும், எடுத்து சொல்லணும். பாபா சொல்வார், என்ன சொல்வார்னா, நீயே உன்னுடைய வாழ்க்கைக்கான மருந்து, மாமருந்து. உனக்கு வலிக்குது அப்படின்னா அந்த பணிக்காக, அந்த பொறுப்புக்காக, அந்த தனிமைக்காக, அந்த அவமதிப்புக்காக, அந்த வலியிலிருந்து உன்னுடைய இதயம் புது ஆற்றலில் வாங்கிக்குது, அதை கிரகிச்சுக்குது. அந்த வலி இல்லாமல் உன்மா உன்னுடைய ஆன்மா வளராது, உன்னுடைய பாபம் தீராது, உன்னுடைய கர்மா முடியாது. அந்த வலியை அனுபவிச்சா மட்டும்தான் அது வழிகாட்டக்கூடிய வெளிச்சமாக வெளிச்சமாக அது ஒளிவிட்டு மாறும். ஆகையினால இன்று இரவு பாபாவை நினச்சி நிதானமாக அமர்ந்து அமைதியாக மூச்சு வெளியில் விடு. மனசில் சொல்லு, பாபா என்னுடைய இதயத்தை சுத்தப்படுத்து, என்னுடைய எண்ணங்களை ஒளியாக மாற்று, என்னுடைய வாழ்க்கை உன்னுடைய சேவையானதாக மாறட்டும் அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் அந்த மூச்சை அடக்கி கொஞ்ச நேரம் என்ன எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நேரம் இருந்துக்கிட்டு மீதி கொஞ்ச நேரம் கழித்து மெதுவாக வெளியே விடுங்க. அந்த நிமிஷத்தில் பிரம்மாண்டமான ஒரு ஆற்றல் உங்களை சூழ்ந்திருக்கும், கிடைக்கும். அந்த ஆற்றல் கிடைக்கும், இந்த ஆறா பவர் கிடைக்கும். அந்த நாளைய உதயம் உன்னுடைய புதிய வாழ்க்கை தொடக்கமாக மாறும் அப்படின்றது பாபாவுடைய அந்த ஒரு வாழ்த்தாக நடக்கும். அந்த நேற்றைய தவறுகளெல்லாம் மன்னிப்பு கிடைச்சி இன்றைய நிதானம் நாளைய வெற்றியை கிடைக்கும்னு நினச்சி, நான் என்ன தவறு செய்திருந்தாலும் பரவாயில்லை, ஒவ்வொரு நாளும் புதிய தொடக்கம் தான் பாபா அப்படின்னு சொல்லிட்டு பாபா என் கூட இருக்கிறாருன்னு நம்பி இந்த பிரார்த்தனையை நான் உங்க கூட வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நாளும் அதிகாலையில் இந்த மாதிரி நீ பண்ணினா பாபா வீட்டை விட்டு வெளியில் கிளம்பும்போது நம்ம கூடயே வருவார், நமக்கு முன்னாடி இருப்பார், நமக்கு பின்னாடி இருப்பார், நம்ம கூடயே இருப்பார். நம்ம செய்யக்கூடிய எண்ணக்கூடிய செயல்களில் ஒரு ஒரு செயல்களையும் அவர் இருப்பார்ன்றது நிச்சயம். ஸோ அடுத்த ஒரு பதிவில் நம்ம சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். ஜெய் சாய்ராம்.